தான தாய்ப்பால் அப்படின்றது ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு அமுதம் மாதிரி. இத்தனை அம்மாமார்கள் இருக்கும்போது எந்த ஒரு குழந்தையும் தாய்ப்பால் கிடைக்கலன்னு நம்ம ஊர்ல சொல்லக்கூடாது. வணக்கம், நான் கோயம்புத்தூர் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையிலிருந்து டாக்டர் சுஜா மரியம் பேசுறேன். குழந்தைக்கு தாய்ப்பால் தான் உகந்தது. ஆனா ஏதோ ஒரு காரணத்தால அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கிடைக்கலன்னா அந்த குழந்தையோட நிலை என்ன ஆகும்? அந்த மாதிரி குழந்தைகளுக்காக தான் எங்கள் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில கோயம்புத்தூர் காட்டன் சிட்டி ரோட்டரியோடு சேர்ந்து நெக்டர் ஆஃப் லைஃப் அப்படின்னு ஒரு தாய்ப்பால் வங்கி கடந்த 4 வருஷமா இயங்கிட்டு வருது. இந்த தாய்ப்பால் வங்கியில கோயம்புத்தூர்லயோ இல்ல தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு மூலையில இருக்க தாய் தன்னிடம் இருக்க தாய்ப்பாலை தானம் செய்யும் போது அதை எங்க தாய்ப்பால் வங்கிக்கு கொண்டு வந்து இங்க சுத்திகரிக்கப்பட்டு பரிசோதிக்கப்பட்டு பாக்டீரியாலஜிக்கல் டெஸ்டிங், நோய் தொற்று கிருமி எதுவும் இல்லைன்னு பரிசோதிக்கப்பட்டு இங்க பதப்படுத்தப்படுகிறது.